இயக்குனர் ஏ கார்த்திக் நரேன் எழுதி இயக்கியிருக்கும் திரைப்படம் நிறங்கள் மூன்று. ஐங்கரன் இன்டர்நேஷனல் தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை தயாரித்திருக்காங்க. இதுல அதர்வா முரளி, சரத்குமார், ரஹ்மான் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. நிறங்கள் மூன்று படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப வித்தியாசமான ஒரு படம். ஐங்கரன் ஃபிலிம்ஸ் உங்களுக்கு தெரியும். தளபதியிலிருந்து தலை வரைக்கும் மிக பிரம்மாண்டமான படைப்புகளை படைத்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை நடத்துகிற கே கருணாமூர்த்தி எனக்கு வந்து அண்ணா. இப்போ அண்ணா கிட்ட போய் இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு படம் இருக்குது, இதை கார்த்திக் நரேன் டைரக்ட் பண்ணுறாரு, இவங்கெல்லாம் வந்து இந்த படத்தில் இந்த கேரக்டர்ஸாக வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு உடனே, இது நியூ ஏஜுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், கரெக்டாக இருக்கும், old school new age ரெண்டுமே கலந்த ஒரு படம், இப்படி ஒரு ஸ்கிரிப்ட் அமைகிறது வந்து அபூர்வம் அப்படின்னு சொல்லும்போது அப்படியா அப்படின்ட்டு உடனே படத்தை ஓகே பண்ணி இமீடியட்டாக காஸ்ட்டை அப்ரோச் பண்ணி இமீடியட்டாக ஆன் ஃப்ளோர்ஸ் போன படம் தான் இந்த நிறங்கள் மூன்று. ஸோ இந்த படத்தை தயாரித்து கொடுத்ததுக்கு கருணா அண்ணாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி எங்கள் எல்லார் சார்பாகவும் நான் வந்து சொல்லிக்கிறேன். முதல்ல captain of the ship Karthik நரேனை பற்றி பேசிடுவோம். கார்த்திக் நரேன் வந்து நான் வந்து உள்ளே சொல்லிக்கிட்டு இருந்தேன். எப்படின்னா, எல்லாரும் உள்ள ஒரு கொஸ்டின் செஷனில் கேட்டாங்க, என்ன ஏன் இந்த ஹைப்பர் லிங்கை நீங்கள் வந்து சூஸ் பண்ணுறீங்க, துருவங்கள் 16 அதே மாதிரி தானே அப்படின்ட்டு. அதான் நான் சொன்னேன், தோனி வந்து எல்லா கிரவுண்ட்லேயும் நல்லா கிரிக்கெட் ஆடுவார், எல்லா மேட்ச்லேயும் நல்லா ஸ்கோர் பண்ணுவார். பட் அவருக்குன்னு ஒரு ஃபேவரட் கிரவுண்ட் இருக்கும் இல்லையா, அந்த கிரவுண்டு வந்து இந்த படம் கார்த்திக் நரேனை பொறுத்த வரைக்கும் he is back to doing what he is best doing it. மற்றது எல்லாத்தையுமே நல்லா பண்ணுவார், இதை அதை விட சூப்பராக பண்ணுவார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த கதையை வச்சு எங்ககிட்ட வந்து கார்த்திக் நரேன் சொல்லும் போது எங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரே கல்லில் ரெண்டு மாங்கா, கதையும் சூப்பராக இருக்குது. அது கார்த்திக்கு இருக்கிறதுலே மோஸ்ட் ஃபெமிலியரான, அதாவது இதில் கார்த்திக் அடித்தா வெறும் 6 4 செஞ்சுரி தான் ஓகே அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருந்துச்சு. We felt very happy. கதையில் நாங்கள் எந்த மாற்றங்களும் சொல்லலை, அப்படியே எடுங்க கார்த்திக், ஓகே உங்களுக்கு வர்றது நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அவ்வளோ பிரமாதமாக கார்த்திக் எடுத்திருக்காரு. அதாவது இது வந்து ஒரு பதில் உங்களுக்கு சொல்லும். எப்படின்னா, இந்த கோவிடுக்கு அப்புறம் எல்லாரும் படம் பார்க்குறதுடைய அவுட்லுக் மாறிடுச்சு. மலையாளம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்பானிஷ் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, கொரியன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து அந்த ட்ரெண்டே இப்போ மாறி போச்சு. எது எடுத்தா எடுபடும் அப்படின்னு ஒரு குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது இல்லையா. கார்த்திக் வந்து இதை வந்து நியூ ஏஜுக்கு நியூ ஏஜ், ஹைப்பர் லிங்க் த்ரில்லருக்கு ஹைப்பர் லிங்க் த்ரில்லர், அதே மாதிரி ஓல்ட் ஸ்கூலுன்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா உள்ளே எக்கச்சக்கமான சென்டிமெண்ட்ஸ், இமோஷன்ஸ், அப்பா பையன், ஹஸ்பண்ட் ஒய்ஃப், லவர்ஸ், ஓகே, இதெல்லாம் இந்த விஷயங்கள் ட்ரெண்ட் எவ்வளோ மாறினாலும் இந்த சென்டிமெண்ட்ஸ் மாறாது இல்லையா. அதையும் உள்ள பியூட்டிஃபுல்லாக வச்சு டெக்னிக்கலி அவ்வளோ சவுண்ட். இந்த படத்துடைய technical aspects, DOP, music, editing இதெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் பேசப்படும்.
அவங்க எல்லாரும் இனிமே போக போக ரொம்ப பெரிய ஆட்களாக வருவாங்க இண்டஸ்ட்ரியில். இந்த படத்தில் ஒர்க் பண்ணவங்கெல்லாம். அதுக்கு வந்து கார்த்திக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்குது. அவ்வளோ பிரமாதமாக கார்த்திக் பண்ணியிருக்காரு. அடுத்தது வந்து படத்தின் நாயகன் அதர்வா. அவரை நான் சொன்னேன், ஓகே, அவருக்கு நிறையா ரோல்ஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய ஃபேன்ஸ் எப்போவுமே அவர்கிட்ட இன்னும், அதாவது கார்த்திக்குடைய ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, சோஷியல் மீடியாவில் கேட்பாங்க, எங்களுக்கு அந்த மீட்டரில் எப்போ நீங்கள் திரும்பி படம் எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி. அதர்வா கிட்ட வந்து வேற ஒரு அந்த பழைய மீட்டர்கள் எதுவும் இல்லாமல் வேற ஒரு புது மீட்டர் இந்த படத்தில் உங்களுக்கு இருக்கும். His range of expressions, the way he has portrayed himself, the ease with which he has acted, okay, அது வந்து எங்களுக்கு பார்த்ததுக்கப்புறம் கார்த்திக் ஒரு நாள் என்கிட்ட வந்து he told me, okay, இந்த படத்துடைய ஹீரோ பேர் வந்து வெற்றி, எனக்கு வந்து வெற்றியை வேற யாரும் ப்ளே பண்ணியிருந்தா இவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருக்க மாட்டேன் அப்படின்ட்டு கார்த்திக் சொன்னார். அது வந்து அந்த ஹீரோவுக்கு கிடைச்ச ஏற்கனவே கிடைச்ச வெற்றி அப்படின்னு வச்சுக்குவோம். அடுத்தது வந்து ரெண்டு பேர் இந்த படத்தில். ஒன்று சரத் அண்ணா, okay, due to unavoidable circumstances he couldn't join us today. அடுத்தது வந்து ரஹ்மான் சார். ரஹ்மான் சார் வந்து அவர் வந்து எப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு தனி ரிலேஷன்ஷிப் இருக்கும். நான் எவ்வளோ பேசினாலும் ப்ரொடியூசர் சைடு நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நானும் கார்த்திக் நரேனும் வேறுன்னு ரஹ்மான் சார் சொல்லிடுவார். ஏன்னா அவங்களுக்கு அப்படி ஒரு relationship. He trust Karthik Naren blindly and Karthik Naren trust Rahman sir blindly. So இது ரொம்ப ஒரு சேலஞ்சிங் ரோல். அந்த சேலஞ்சிங் ரோலில் எத்தனை சேலஞ்சஸ் இருந்தாலும் கார்த்திக் நீ எடுக்கிற, நான் இதை பண்ணுறேன் அப்படின்னு ரஹ்மான் சார் சொன்னார். இதுக்கு நான் விட்னஸ், நான் கூட இருந்தேன் இது நடக்கும்போது. And the product has come out very beautifully. Rahman சாருடைய ஆக்டிங் ஸ்கில்ஸ் பற்றி சொல்லவே தேவையில்லை. அவர் வந்து படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு அந்த கேரக்டரை மெருகேற்றி கொடுக்க முடியுமோ, ஓகே, அதை வந்து மோர் தேன் ஆர் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் பண்ணி கொடுத்துட்டாரு. சரத் அண்ணா அதே மாதிரி இந்த படத்துலையும் வெளியே கேட்டாங்க, நிறையா காப் ரோல்ஸ் வந்திருக்கு. இது காப் ரோல் தான், ஆனால் இது வந்து முற்றிலும் ஒரு வித்தியாசப்பட்ட ஒரு ரோல். அந்த காப்புக்கே உரிய அந்த கம்பீரம் plus a lot of emotions, அந்த அடக்கி வாசிக்க வேண்டிய நேரத்தில் அடக்கி வாசிக்கிறது, கொந்தளிக்க வேண்டிய நேரத்தில் கொந்தளிக்கிறது, அதெல்லாம் வந்து சரத்தண்ணா வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு வந்து ஒரு பிஸி ஸ்கெடியூலில் இவங்க எல்லாம் இருக்கும்போது, சரத்தண்ணா ரஹ்மான் சார்லாம் இருக்கும்போது அது கரெக்டாக வந்து அதை வந்து கச்சிதமாக அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்து முடிச்சுட்டு போனாங்க. அதுவும் எங்களுக்கு வந்து இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஒரு பெரிய ஆச்சரியம் எங்கள் எல்லாருக்கும் இந்த படத்தில் வந்து துஷ்யந்த் எவ்வளோ பிரமாதமாக நடிச்சிருக்காரு அப்படின்ட்டு. அது எல்லாருமே படத்தை பார்த்த நாங்கள் எல்லாருமே சொல்லி காட்டுற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லை, முரளி, நரேன் இவங்க எல்லாம் வந்து they've also played important cast. அங்கே முன்னாடி அடையாளமே தெரியாமல் நோபல்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அவர் யாருடைய ஃப்ரெண்டோன்னு நினச்சேன். அவர் எங்கள் படத்தில் நடிச்சிருக்கிற நோபல் தான், அவரும் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. Ammu Abhirami, myriad of expressions, கலகலப்பு, சிரிப்பு, சோகம், கோபம், வருத்தம் எல்லாத்தையும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கும் கெரியரில் இந்த படம் வந்து ஒரு பெரிய ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க நீங்கள் எல்லாருமே. நான் என்ன சொல்கிறதுன்னா, this should be yet another stone, stepping stone in your careers, okay அப்படின்னு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். டிஜோ டாமி இந்த படத்துடைய டிஓபி. டிஜோ டாமியை வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது வந்து கார்த்திக். அதிலிருந்து நான் வந்து டிஜோ டாமியை வச்சு 2 சினிமா பண்ணிட்டேன். ரிலீஸ் ஆக போகிற சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸும் டிஜோ டாமி தான் டிஓபி. அதுக்கு அடுத்தது வரப்போகிற ரெட்டத்தலைக்கும் டிஜோ டாமி தான் டிஓபி. நாளைக்கு டிஜோக்கு வந்து கல்யாணம். ஸோ அவர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கார், இல்லாட்டி இன்றைக்கி இங்கே இருந்திருப்பார். நீங்கள் பாருங்கள், one of the most sought after டிஓபிஸாக டிஜோ டாமி வரப்போகிறாரு. அதுக்கு வந்து இந்த படம் பெஸ்ட் எக்ஸாம்பிள். அதை வச்சு தான் நான் வந்து 2 படம் கொடுத்தேன். அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காரு, மிரட்டியிருக்காரு. ஜேக்ஸ் பிஜாய் மியூசிக்கில் வந்து பின்னி இருக்கார். அவ்வளோ அருமையான பாடல். Okay, at the same time இந்த படத்தில் பாட்டுகள் நிறைய கிடையாது. ஓகே, ஒரு பாடல் இருக்குது. அது போக ரீ ரெக்கார்டிங்கில் வந்து ஒரு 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 புது ட்ரெண்டையே படைச்சிருக்காருன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஜேக்ஸ் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. Amazing technician to work with. எங்களுக்கு ஒரு பாக்கியம், எவ்வளோ எவ்வளோ பெரிய படங்களை பண்ணிகிட்டு இருக்கிற சுந்தர்ராஜன் சார் இந்த படத்துக்கு எங்களுக்கு வந்து ஈபியாக கிடைச்சாரு. அது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். அவ்வளோ பிரமாதமாக, அதாவது அவர் தலைமையில் ஒன்று நடந்துச்சுன்னா நாங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. டைமண்ட் பாபு சார் சொல்லவே வேண்டாம். ஓகே, அதை சொல்லிட்டோம். Young at energy and older work and experience wise அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் Suresh Chandra sir, okay, yet another pillar for us in this production. இப்படி எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒரு படைப்பை ஒன்று கொடுத்துருக்கோம். இது வந்து எல்லா ட்ரெண்டுக்கும், ஓகே, நான் சொன்ன மாதிரி பழைய ட்ரெண்டு புது ட்ரெண்டு எல்லாத்துக்குமே ஈக்குவலாக அப்பீல் ஆகும். இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டுமோ, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டுமோ, வயசானவங்களுக்கு மட்டுமோன்னு ஒரு பிரிவினை இல்லாத ஒரு படம். எல்லா ஏஜ் குரூப்பில் உள்ளவங்களுக்கும் ஏதாச்சும் ஒன்று இந்த படத்துக்குள்ளே கண்டிப்பாக இருக்குது. இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் விறுவிறுப்பாக போகும், செகண்ட் ஹாஃப் அதை விட விறுவிறுப்பாக போகும். நீங்கள் வந்து இது வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத இன்டர்வல் பிளாக்கு, கிளைமேக்ஸ் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க நேரிடும். இது வந்து ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக ரொம்பவே உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இதை வந்து நீங்கள் வந்து பாராட்டி பார்த்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். And in the end to finish off, I want to give a special thanks to three main people, Sarathkumar Anna, Atharva and Rahman sir. ஏன்னா இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டருக்கும் ப்ளஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது, நெகட்டிவ் ஷேட்ஸும் இருக்குது. அந்த நெகட்டிவ் ஷேட் எனக்கு வேண்டான்னு சொல்ல உரிமை இருந்த ஒவ்வொருத்தரும், இல்லை இது cinema, it is a role, it is challenging, I will take it up அப்படின்னு சொல்லி அதை வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் ஸ்க்ரீன் ஸ்பேஸ் கொடுத்து, அது கார்த்திக் நரேன்லேருந்து ஆரம்பித்து எல்லாருமே எல்லாருமே இந்த படத்தில் ஷைன் ஆகணும். யாரும் இந்த சில படங்களில் சொல்லுவாங்க இல்லையா, இவங்கெல்லாம் எதுக்கு இந்த படத்தில் இருந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க, அந்த மாதிரி இல்லாமல் அவ்வளோ பியூட்டிஃபுல் ஸ்பேஸ் அவங்களுக்கும் கிடச்சி மற்றவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி, ஓகே, எல்லாத்தையும் பண்ணி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி, ஓகே, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அதை வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். So many people doing different roles and shining at the same time அப்படின்ட்டு. மற்றபடி இந்த படத்தில் வந்து சிஜி இருக்குது, ஓகே, பாடல் இருக்குது, ஆக்ஷன் இருக்குது, ஓகே, எல்லாமே இருக்குது. பார்த்து ரசிங்க. 22nd அன்னைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. The movie is all yours from then. Thank you.